Cervical stitch. Cervical ஸ்டிச்னா என்ன, யாருக்கு போடுறோம், எப்போ போட போறோம், இதனால ரிஸ்க் என்னென்ன இருக்கு, போஸ்ட் ப்ரொசீஜரா நம்ம என்னென்ன கேர் எடுத்துக்கணும், இது எல்லாமே இந்த வீடியோல நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். Cervical stitch அப்படின்னா ஒரு சின்ன ஸ்டிச் உங்க கர்ப்பப்பை வாயை சுத்தி போடுறது ஸ்டிச். இது வந்து மோஸ்ட்லி Pregnancy ல கர்ப்பப்பை வாய் வீக்கா இருக்கிறவங்களுக்கு அந்த கர்ப்பப்பை வாயை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்காக கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்டிச். இது யார் யாருக்கெல்லாம் போடுறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இதை மூணு விதமா பிரிக்கலாம். ஒன்னு வந்து ஹிஸ்டரி இண்டிகேட்டட், இன்னொன்னு வந்து ஸ்கேன் இண்டிகேட்டட், இன்னொன்னு ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸ். இந்த ஹிஸ்டரி இண்டிகேட்டட் பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் Pregnancy ல ஒரு குறை மாசத்துல கர்ப்பப்பை வாய் ஓப்பன் ஆகி வலியே இல்லாம ஒரு குழந்தை வெளியே வந்துருச்சு, அப்படி இல்ல செகண்ட் ட்ரைமஸ்டர்ல அபார்ஷன் ஆயிடுச்சு, வலி எதுவும் பெருசா இல்லாம அப்படின்றதெல்லாம் பாத்தீங்கன்னா அந்த கர்ப்பப்பை வாய் வீக்கா இருக்குன்னு அர்த்தம். அப்படி இல்ல ஸ்கேன் பண்ணிட்டே இருக்கோம், ரெகுலரா ஸ்கேன் பண்றோம், எஸ்பெஷலி சிக்ஸ்டீன் டு டுவெண்ட்டி four வீக்ஸ்ல பண்ற ஸ்கேன்ல வந்து கர்ப்பப்பை வாய் லென்த் வந்து ஷார்டன் ஆகிக்கிட்டே வருது, இல்ல கர்ப்பப்பை வாய் வந்து ஓப்பன் ஆக ஆரம்பிச்சிச்சு லேசா, அந்த மாதிரி பேஷண்ட்ஸ்க்கும் இந்த ஸ்டிச்சஸ் தேவைப்படும். அப்படி இல்ல ஹை ரிஸ்க் Pregnancy, அதாவது மல்டிபிள் Pregnancy ல இருக்கிறவங்களுக்கு இந்த ஸ்டிச்சஸ் நம்ம போடுறோம். இது எப்போ போடுறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஹிஸ்டரி இண்டிகேட்டடுக்கும் ஹை ரிஸ்க் பேஷண்ட்ஸ்க்கும் அந்த லெவன் டு ஃபோர்டீன் வீக்ஸ் அந்த என்டி ஸ்கேன் பண்ணிட்டு என்டி ஸ்கேன்ல வேற எந்த பிரச்சனையும் இல்ல அந்த டைம்லயே வந்துட்டு Cervical stitch போட்டுறோம். இதே இது ஸ்கேன் வைஸ் பார்த்து கர்ப்பப்பை வாய் ஷார்டன் ஆகும்போது போறது ஒரு எமர்ஜென்சி ப்ரொசீஜர் மாதிரி. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு ஒன்ஸ் டூ பாயிண்ட் ஃபைவ் சென்டிமீட்டருக்கு கீழே போயிடுச்சு அப்படின்னா அந்த ஸ்டிச் போடுறது நல்ல விஷயம். இது வந்து ஒரு லேசான அனஸ்தீசியால வெஜனலா போடுறோம். வெஜனல் சம்டைம்ஸ் ஃபெயிலியர் ஆனவங்களுக்கு டிரான்ஸ் அப்டாமினலாவும் நம்ம இந்த ஸ்டிச்சஸ் கொடுக்குறோம்.